என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆசீர்வாதங்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு முதல் முப்பத்தி ஐந்து வரை. ஆசீர்வாதங்கள். நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது. இந்த பகுதியிலே கர்த்தர் தொடர்ச்சியாக ஈசாக்கை ஆசீர்வதித்த மகிழ்ச்சி சொல்லப்பட்டுள்ளது. வசனம் பனிரெண்டு, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததனால் அந்த வருடத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். வசனம் பதிமூன்று, அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்கிறது. வசனம் பதினாலு, பெலிஸ்தர் பொறாமை கொள்ளும் அளவுக்கு அதிகமதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட்டான். வசனம் இருபத்தி நான்கு மீண்டும் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததை சொல்லுகிறது. ஐஸ்வர்யம் பழைய ஏற்பாட்டின்படி பெரிய ஆசீர்வாதமாக சுட்டப்படுகிறது. இன்றும் கூட நம் மனம் அப்படித்தான் கணிக்கிறது. ஆனால் புதிய ஏற்பாடு ஐஸ்வர்யவான்கள் பரலோகத்தில் நுழைவது ஒட்டகம் ஊசியின் காதில் நுழைவதை விட கடினம் என்கிறது. அதிலும் இப்படி சொல்பவர் இயேசுபிரான் என்பது கவனிக்கத்தக்கது. பவுலும் உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்று இருக்க கடவோம் ஒன்று தீமோத்தேயு ஆறு எட்டு என்கிறார். இவற்றையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு ஐஸ்வர்யத்தை மதிக்க வேண்டிய அளவை புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது, ஐஸ்வர்யம் பிறரிடம் பொறாமையை உண்டாக்கக்கூடியது. பொறாமையானது பகை, சண்டை, சச்சரவு, கொலை என்று எங்கெங்கோ இழுத்து செல்வதை நாம் கண்கூடாக காண்கிறோம். எனவே ஐஸ்வர்யத்தின் மீதான ஆசையை அடக்கி ஆளுங்கள். பொறாமை வந்துவிட்டால் விலகி போவது நல்லது என்று வசனம் பதினாறு போதிக்கிறது. இது அவசியமான நல்ல போதனை. ஈசாக்கு பெற்ற ஆசீர்வாதம் அந்த வட்டாரத்தில் பரவலாய் பேசப்பட்டிருக்கிறது.
அதனால் அரசனான அபிமெலேக்கு ஈசாக்கோடே உடன்படிக்கை செய்து சமாதானத்தோடே வாழ விரும்புகிறான். ஐஸ்வர்யத்தை கொண்டு பிறருக்கு தீங்கு செய்ய முடியும். அதை தடுப்பதற்காகவே சமாதான உடன்படிக்கை தேவைப்பட்டது. ஆனாலும் ஈசாக்கு அண்டை அயலாரிடம் ஒரு நல்ல சாட்சியை பெற்றிருக்கிறான். நிச்சயமாக கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று அபிமெலேக்கு அறிக்கையிடுகிறார். ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு. மனநோவு. வெளி உலகுக்கு ஐஸ்வர்யம் பெரிதாய் தோன்றியது. புகழ்ந்தார்கள், மகிழ்ச்சிதான். ஆனால் ஈசாக்கின் மருமகள்கள் ஈசாக்கு தம்பதியினருக்கு மனநோவாய் இருந்தார்கள். காரணம், ஏசா ஈசாக்கை போலவும் யாக்கோபை போலவும் அல்லாமல் அந்நிய நுகத்திலே பிணைப்பட்டான். அதற்கு காரணம், ஆரம்பத்திலிருந்தே ஏசா தன் குடும்பத்தாரை வெறுக்கும் சூழல் இருந்தது. அதற்கு காரணம், ஈசாக்கும் ரெபேக்காளும் பிள்ளைகளை வளர்ப்பதில் பட்சபாதம் காட்டினார்கள். மட்டுமல்ல, ரெபேக்காள் பார்வையற்றிருந்த ஈசாக்கை ஏமாற்றி யாக்கோபு ஆசீர்வாதம் பெறச் செய்தாள். எந்த ஒரு தவறும் அநேக தவறுகளுக்கு வித்தாகி போகிறது என்பதை நன்றாகவே புரிந்து கொள்ளுங்கள். அந்நிய நுகம் அழிவுக்கு இட்டுச் செல்லும். அந்நிய நுகம் அழிவுக்கு இட்டுச் செல்லும். ஜெபம். தேவனே, நீர் என்னோடே இரும். அதை நானும் உணர வேண்டும், என்னை சுற்றி இருக்கிறவர்களும் அறிய வேண்டும். ஆமேன்.